வணக்கம். சற்று முன் வெளியான பரபரப்பு அறிவிப்பு. தமிழக அரசுடன் ஏற்பட்ட பேச்சுவார்த்தை தோல்வி. போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம். இன்று நள்ளிரவு முதல் பேருந்துகள் ஓடாது. முழு விவரம் இந்த வீடியோவில். இது போன்ற பல முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் இன்று நள்ளிரவு முதல் பேருந்துகள் ஓடாது என்று தொழிற்சங்கங்கள் அறிவித்துள்ளது. தமிழக அரசுடன் போக்குவரத்து தொழிலாளர்கள் சங்கத்தினர் நிர்வாகிகள் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததை அடுத்து நாளை முதல் போராட்டம் தொடரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் போக்குவரத்து துறை அமைச்சர் சார்பில் நாளை முதல் பேருந்துகள் வழக்கம் போல் இயங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தொழிற்சங்க நிர்வாகிகள் இன்று நள்ளிரவு 12 மணிக்கு மேல் பேருந்துகள் ஓடாது என்று அறிவித்துள்ளனர். சிஐடியு சவுந்தரராஜன் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய போது, தொலைதூரம் செல்லக்கூடிய பேருந்துகள், அதாவது எஸ்இடிசி வெளியூர்களுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் மட்டும் இன்று நள்ளிரவு 12 மணி வரைக்கும் இயங்கும், அதுக்கு மேலே இயங்காது. அதாவது ஸ்டார்ட் ஆகிடும், கடைசியில் உங்களை எங்கே கொண்டு இறக்கணுமோ அங்கே வரைக்கும் இறக்கிட்டு அதோட நிப்பாட்டிடுவாங்க. நீண்ட தூரம் செல்லும் பேருந்துகள் நாளை காலை சம்பந்தப்பட்ட பகுதிகளுக்கு சென்று பயணிகளை இன்று நள்ளிரவு வரைக்கும் எடுப்பாங்க. எடுத்து நாளைக்கு காலையில் எங்கெங்கே சேர்க்கணுமோ அங்கே சேர்த்துட்டு அந்த ஆளை நிப்பாட்டி போட்டுருவாங்க. நீண்ட தூரம் செல்லும் பேருந்துகள் நாளை காலை சம்பந்தப்பட்ட பகுதிகளுக்கு சென்று பயணிகளை இறக்கிவிட்ட பின் நிறுத்தி வைக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த வேலை நிறுத்தத்தில் அனைத்து தரப்பினரும் உறுதியாக உள்ளனர் என்றும் கண்டிப்பாக எங்கள் போராட்டம் வெற்றி பெறும் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஸோ பேச்சுவார்த்தையில் வந்து பொங்கலுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் ஸோ அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஸோ அதனால தான் இந்த பொங்கலை விட்டால் எதுவும் நம்ம கோரிக்கை நிறைவேறாது அப்படின்னு இவங்க பிடிச்சிட்டாங்க. வழக்கமாக ஆசிரியர்கள் என்ன பண்ணுவாங்க, எக்ஸாம் வர டைம், இந்த பள்ளிக்கூடம் திறக்கிற டைம் தான் போராட்டம் பண்ணுவாங்க. அப்போ பிடிச்சாதான் உண்டு அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி இவங்க வந்து இந்த பொங்கலுக்காக கட்டாயம் நம்ம சொன்னதை கேட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறத வச்சு பிடிச்சிருக்கிறாங்க. திடீர்னு பேச்சுவார்த்தையில் எதுவும் மாற்றங்கள் ஏற்படலாம். அப்படி ஏற்பட்டுச்சு அப்படின்னா பஸ்ஸு ஓடுமா ஓடாதா அப்படிங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டுறதை மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்கோங்க.